ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வியாழக்கிழமை பிரார்த்தனை பண்ணியிருக்க, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க, பண்ண போகிற அனைத்து சாய் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சாயோட ஆசீர்வாதமும் பரிசும் நிச்சயம் கிடைக்கும். பரிசு பரிசு எப்படிப்பட்ட பரிசாக இருக்கும், ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக இருக்கும்? முதல்ல பரிசுனா என்ன, ஆசீர்வாதம்னா என்ன, அதை தெரிஞ்சுக்கலாம். பரிசு பரிசுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பரிசு எப்படி கிடைக்கும்னா, நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இறைவனோட ஆசீர்வாதம் வந்து இருக்கணும். அப்போ தான் பரிசு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் சாய் உறுதுணையாக இருந்து உங்களை வந்து வெற்றி பெற வைப்பார். அந்த பரிசு நிச்சயமாக உங்களுக்கு வந்து உண்டு. அடுத்ததாக ஆசீர்வாதம். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், தீர்க்க முடியாத வழக்குகள், இதெல்லாம் தீர்த்து வைப்பார். முழு ஆரோக்கியத்தை கொடுப்பார். முக்கியமாக மன நிம்மதியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். இதுதான் ஆசீர்வாதம். இது இரண்டுமே உங்களுக்கு வந்து உண்டு. சாயோட பரிசும் உண்டு, ஆசீர்வாதமும் உண்டு. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம Sai Motivation சேனலில் தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸ்தவன மஞ்சரி பாராயணம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம சாய் ஃபேமிலி சேனலில். ஒவ்வொருத்தரும் வந்து கலந்துக்கோங்க. அதுவும் இந்த முறை இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் வந்து நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்ட இடம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று புண்ணிய சேத்திரமான காசிக்கு போய் அங்கே கங்கா படித்துறையில் உட்கார்ந்து, அந்த கங்கை நதிக்கரையின் படித்துறையில் உட்கார்ந்து நம்ம வந்து நூற்றி எட்டு நாள் பாராயணத்தை வந்து ஆரம்பித்தோம். முதல் நாள் பதிவு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சாய் ஃபேமிலி சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எதுக்காக இது சொல்கிறேன்னா, இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு தொடக்கம். நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வந்து நம்ம ஷீரடியில் போய் முடிக்கலான் இருக்கோம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலைன்னா கூட இன்னையிலேருந்தாவது கலந்துக்கோங்க. நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் தினமும் காலையில் ஆறு மணிக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி நம்ம வந்து Sai Motivation சேனல்லே வந்துக்கிட்டு இருக்கப்போ நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க. ஆனால் இப்போ சாய் ஃபேமிலி சேனல் அதை மாற்றினதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அதை வந்து கலந்துக்கிறது கிடையாது. நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. இல்லை நான் இதுக்கு முன்னாடி நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறலை அப்படின்னு விட்டுறக்கூடாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சாய்க்கு செய்கிற ஒரு சேவையை எடுத்துக்கிட்டு பண்ணணும். அவரோட புகழை போற்றி துதிப்பாடுகிற ஒரு ஒரு விஷயம். அதுக்காக தான் இந்த சேனலில் அதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்னு நம்ம தனியாக செப்பரேட்டாக அந்த சேனலில் கொண்டு போயிட்டோம், சாய் ஃபேமிலி அப்படிங்கிற அந்த ஒரு சேனலில். அங்கே எல்லோரும் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து இந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு ஈவினிங் ஆறு மணிக்கு வீடியோ வரும், அதுலேயும் கலந்துக்கோங்க. நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் மந்திரம் வந்து ஜெபம் பண்ணுவோம், அதையும் கேளுங்க. அந்த சவுண்டு, அந்த ஆறா, ஏன்னா உங்களை மாதிரி பல நண்பர்கள், பல சகோதர சகோதரிகள் எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. அதை நீங்கள் கேட்கும் பொழுது எல்லாரோட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அந்த பதிவுகளில் வந்து கலந்துருக்கு, பல பேரோட நம்பிக்கை கலந்துருக்கு. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் வந்து உண்டாகும், உங்கள் குடும்பத்துக்கும் அது நல்லது செய்யும், உங்கள் வாழ்க்கையிலையும் அது நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டுட்டு வரும். அதனால் மறக்காமல் கலந்துக்கோங்க. ஒருவேளை இடையில விட்டு போயிருந்துச்சுன்னா பரவாயில்ல, இன்றைக்கி கலந்துக்கோங்க. சரியா? இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சோ நாற்பத்தி ஆறாவது நாள் பாராயணமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவோட லிங்க் நான் இப்போ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். கேட்காதவங்க போய் இமீடியட்டாக கேளுங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் ஸ்தவன மஞ்சரி வந்துடும். நீங்கள் மறந்தால் கூட ஞாபகப்படுத்துகிறவங்க மொபைலில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், கேளுங்க. ஏன்னா எல்லாராலையும் தினமும் வந்து படிக்க முடியாது. படிக்க முடியலன்னா கூட அதை போட்டு வச்சுருங்க, அது பாட்டு ஓடட்டும். டெய்லியும் அலாரம் வச்ச மாதிரி காலையில் ஆறு மணிக்கு வந்துடும். அதை ஆன் பண்ணிவிட்டு எந்திரிங்க, அது பாட்டு ஓடட்டும். நீங்கள் பாட்டு எந்திரிச்சு உங்கள் வேலையை பாருங்கள், எல்லாம் நல்லதாக நடக்கும். ஏன்னா நம்ம ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் நம்மளோட சாய் நம்மளை நிறைய புண்ணிய சிஸ்டங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போனார். நம்ம Sai family channel, Sai motivation சேனல்லாம் பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். முதல்ல நம்ம நூற்றி எட்டு சாய்பாபா கோயிலுக்கு வந்து போனோம். அப்படி போகும் பொழுது சாய் பக்தர்களால் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க நிறைய வயதான சாய் பக்தர்கள், சாயோட ரொம்ப தீர்க்கமான தீவிரமான சாய் பக்தர்கள் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற நல்ல விஷயங்களை சொல்லி என்ன படிக்க சொன்னாங்க. அதை தான் நம்ம சேனலில் வந்து சொன்னேன். அது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு நம்ம புத்தகம் வந்து ஃப்ரீயாகவே வந்து இஷ்யூ பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை பார்த்து நிறைய பேர் வந்து கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியே இப்போ நிறைய யூடியூப் சேனலும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கோவில்கள்லேயும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் காரணமாக அமைந்தார் நூற்றி எட்டு சாய்பாபா கோயிலுக்கு போகும்பொழுது தான் இது வந்து தெரிய வந்தது.
ஒரு சில பேர் அதுக்கு முன்னாடியே கூட படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் வெளியே வந்து தெரியல அந்தளவுக்கு. சச்சரிதை மட்டும்தான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரிங்கிறது முழுக்க முழுக்க சாய்பாபாவை போற்றி துதிப்பாடுகிற ஒரு நூல். நம்ம சாயை தினமும் போற்ற வேண்டாமா? அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? வெறுமன நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா? அவரை எந்த அளவுக்கு நம்ம போற்றி துதிப்பாடணும், அந்த அளவுக்கு போற்றி துதிப்பாடின ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அப்படிப்பட்ட சாய்நாத ஸ்தவன மஞ்சரி யார் யார் வீட்டுகளெல்லாம் ஒலித்து கொண்டு இருக்கிறதோ, யார் யாரெல்லாம் கேட்டுட்ருக்காங்களோ, யார் யாரெல்லாம் படிச்சிட்ருக்காங்களோ, அவங்க ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மக்கிட்டேயும் வந்து தினைக்கும் வந்து யாராவது ஒருத்தராவது வந்து சொல்லிடுறாங்க, நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் கேட்க ஆரம்பித்தேன், நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டேன், நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. போன முறை நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வந்து நம்ம அகல்யா தேவி சந்நிதி இந்தூர் போனோம், மத்திய பிரதேசத்தில். அங்கே போய் படிக்கிறோம். அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மெசேஜ் வருது, என்னோடய மகளுக்கு வந்து திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்தது, நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி கேட்க ஆரம்பித்தேன், இப்போ என்னோடய மகளுக்கு நல்லபடியாக வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. கரெக்டாக அகல்யா தேவி சன்னதியில் நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி பற்பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சாய் குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். அது திருமணம், குழந்தை, எதிர்கால வாழ்க்கை, உங்களுக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை துணை, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவது, குழந்தைகளோட எதிர்காலம், படிப்பு, வேலைவாய்ப்பு, உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், இப்படி எல்லா விஷயத்துக்கும் தீர்வு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. ஏன்னா வெறும் வழிபாட்டோடு மட்டும் இல்லாமல் அது வந்து இறைவனை போற்றி துதிப்பாடுகிற ஒரு நூலாகவும் வந்திருக்கு. நம்ம பிரார்த்தனையும் அதில் வந்து இருக்குது. அதே நேரத்தில் நம்ம இறைவனுக்கு, நம்மளோட சாய்க்கு நன்றி சொல்லும் விதமாகவும் அந்த ஒரு பதிவு இருக்குது, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அதை எல்லாரும் வந்து பயன்படுத்தி எல்லாரும் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம், ஒரு ஆவல் எனக்குள்ளேயும் இருக்குது. நிச்சயமாக அதை சாய் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளும் இதை தினமும் உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். தயவு செய்து இன்றைக்கே அதை ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பதிவை கேட்ட ஒவ்வொரு சாய் பக்தர்களும் சகோதர சகோதரிகளும் அடுத்த ஒரு நிமிஷம் நான் அமைதியாக இருக்கேன். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் சாய்கிட்ட உரிமையோடு கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு நிச்சயமாக கொடுப்பாரு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், அப்புறம் இந்த உலகத்தில் நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, நிறைய பிரச்சனைகள், போர் மேகங்கள் சூழ்ந்துக்கிட்டு இருக்கு நிறைய நாடுகளில். நம்ம பக்கத்து நாட்டில் தேவையில்லாத கலவரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. பொருளாதார பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு. இயற்கை சீற்றங்களால் பக் மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ தான் கேரளாவில் நடந்தது, உத்தரகண்ட், இமே ஹிமாச்சல் பிரதேசத்தில் வந்து நிலச்சரிவு, இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நடக்கக்கூடாது. உலகம் முழுவதும் அமைதி நிலவணும். அனைத்து மக்களும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.